ஆதவ் அர்ஜுன் வந்து புரட்சி வெடிக்கும் இந்த மாதிரிலாம் அக்கிரமம் பண்ணீங்கன்னு சொல்லிட்டாராம். வைகோ வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர்றார். புரட்சி வெடிக்கும் நீ சொல்ல, வைகோ வந்துக்கிட்டு தேசத்துக்கு விரோதமான கருத்துக்களை பேசுனீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி ஜெயலலிதா உள்ளே போட்டாங்க. எல்லாம் பிரிவினைவாதிகளாச்சே, தேச விரோதத்துக்கு தேசத்துக்கு எதிராக பல கருத்துக்களை பேசின ஆளுங்களாச்சே. நீங்கள் போயிட்டு புரட்சி வெடிக்கும்னு அது பெரிய தப்புன்னு குதிச்சிங்கன்னா அப்போ நீங்கள் என்னென்ன பேசுறீங்கிற டேப்பெல்லாம் என்கிட்ட இருக்கு, போட்டு காமிக்கவா? தேசத்துக்கு எதிராக எதுக்கு ஜெயலலிதா உங்களை கைது பண்ணாங்க? தேசத்துக்கு எதிராக நீங்கள் பேசினீர்கள், தேசத்துக்கு எதிராக செயல்பட்டீர்கள் அப்படின்னு போட்டாங்க. நீங்கள் போய் புரட்சி வெடிக்கும்னு ஒரு வார்த்தை பேசுனா அவர் வந்து பெரிய அக்யூஸ்ட் ஆக்கிடுவீங்களா உங்களுக்கு வைகோ? அடுத்தது அவரையும் இந்த புஷி ஆனந்த் முன்ஜாமீன் போட்டிருக்காரு. புஷி ஆனந்தை பிடிக்காம விட மாட்டேங்கிறாங்க. நிர்மல் குமார்னு பாவம், அவர் நல்ல ஜேர்னலிஸ்ட்டு, அவரையும் போய் இப்போ அரெஸ்ட் பண்ண போகிறேன்னு ரெண்டு பேரும் முன்ஜாமீன் கொண்டு வந்திருக்காங்க, போட்டிருக்காங்க. அதனால் இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை கூறுறவங்க, இது பண்ணுறவங்க, இவங்களெல்லாம் கைது செஞ்சு இது பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. புஷி ஆனந்த் வந்து அவர் கூட இருந்தார், அவர் ஒரு கட்சி நிர்வாகி. அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிங்கன்னா நாளைக்கு விஜய் ஆட்சிக்கு வந்துட்டால் உங்கள் கட்ட தலைவர்களெல்லாம் இதே மாதிரி உள்ளே போட்டு ஜெயலலிதா போட்ட மாதிரி ஐயோ அம்மா ஐயோ அம்மா ஐயோ அடிக்கிறாங்களா அடிக்கிறாங்கன்னு கத்த வேண்டியது வரும். பழிக்கு பழிங்கிறது ஏற்றுக்கொள்ள வேண்டியது வரணும் அப்படிங்கிறத stalin உக்கு செய்தியாக சொல்லி, இந்த புஷி ஆனந்தை நிறுவனம் துரத்தாதீங்கய்யா, அரசியல் ரீதியாக டீல் பண்ணுங்கய்யா அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த ஒரு ஆதவர்ஜுனெலாம் பிடிக்காதீங்க, அவர் புரட்சி வெடிக்கும்னு நீங்கள்லாம் பேசாத கருத்தா? உங்கள் அண்ணா அதோட தனி நாடு வேணும்னு கேட்ட ஆளுங்கய்யா நீங்கள். கூட்டம் தனி நாடு வேணும் தனி நாடு வேணும்னு உங்கள் ராமசாமி காலத்துலேருந்து கூக்குரல் போட்டீங்க. உங்களெல்லாம் எத்தனையோ முறை கைது பண்ணியிருக்கணும். பாவம் இந்த காமராஜர் இருந்து உங்களெல்லாம் மன்னிச்சு விட்டார். பிடிச்சி அப்போவே உதச்சிருந்தா இன்றைக்கி நாடு நல்லா இருந்திருக்கும். ஜெயலலிதா இருந்திருந்தாங்கன்னு வைங்க, அடிக்கிற அடியில் இந்திரா காந்தி அப்போவே இருந்திருக்கணும், பின்னிருப்பாங்க, உங்களை ஃபுல்லாக அடக்கியிருப்பாங்க. அடக்கி வாசியுங்கள் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது டிஜிபி பேனல். தமிழ்நாடு டிஜிபிக்கு பணி மூப்பின் அடிப்படையில் போடணும் டிஜிபியை. stalin என்ன பண்ணார்? வேண்டிய ஆளை போடணும். இதில் கூட என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் கேள்விப்பட்டதில் இந்த காவல்துறை உயர் அதிகாரின்னு சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் இந்த ஒரு stalin ஐ வந்து கெடுத்து இவங்களுக்கு வேண்டிய ஆளை போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை கெடுத்து இந்த பண்ணி இந்த மாதிரி டிஜிபி பேனலே அனுப்பாதீங்க, பாவம் பனி மூப்பு, உங்களுக்கெல்லாம் முன்னாடி ஐபிஎஸ் ஆகுங்க, போட்டு பண்ணாங்க. நான் வழக்கு போட்டேன், சுப்ரீம் கோர்ட்லேயும் வழக்கு போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க உடனே, சுப்ரீம் கோர்ட்டில் யூபிஎஸ்சி வந்து சொல்லிட்டாங்க நான் உடனே போட்டுடுறோம், இவங்க இப்போ தான் அனுப்பியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனால் சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க வழக்கு தேவையில்லை, அவங்களே போடுறேன்ட்டாங்கன்னு. அப்போ யூபிஎஸ்சி அந்த ஒரு வழக்கறிஞரே என்கிட்ட சொன்னார், நாங்கள் போட்டுடுவோம் சார் ஒரே மாதத்தில். கரெக்டாக அவர் சொன்னபடி பேனல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. 3 பேரை போட்டிருக்காங்க பணிமூப்பின் அடிப்படையில். சீமா அகர்வால், அவர் ஏகே விஸ்வநாதன் கமிஷனராக இருந்தார், அவருடைய மனைவி, அவர் தான் நம்பர் 1. அடுத்தது ராஜீவ்குமார்னு ஒருத்தர், சந்தீப் ராத்தோர் கமிஷனராக இருந்தார், சந்தீப் ராத்தோர். 3 பேர் பேரை வந்து கொடுத்துட்டாங்க மத்திய அரசாங்கத்திலேருந்து. இப்போ இந்த கீழே இருக்கிற அதிகாரி எல்லாம் என்ன பண்ணுறான், stalin ஐ ஏமாற்றி இவங்க மேலே ஏதாச்சும் மறுபடியும் புகார் கொடுத்து கெடுக்கலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அது நடக்காது. யூபிஎஸ்சியை கொடுத்துட்டான். அதனால் பணிமூப்பின் அடிப்படையில் நாம் வழக்கு போட்டது மாதிரியே நம்ம என்ன வழக்கு போட்டோம்னா, இந்த 3 அதிகாரியில் ஒரு ஆளை போடு, இன்சார்ஜ் போடணுமா 3 அதிகாரியில் ஒரு ஆளை போடுன்னு சொன்னோம். இப்போ 3 அதிகாரி போட்டு நம்ம சொன்ன அது அதிகாரிகள் தான் அவங்க போட்டிருக்காங்க. நம்ம சொன்னது நான் இஷ்டத்துக்கு சொல்ல, பணிமூப்பின் அடிப்படையில் போட்டிருக்காங்க. அதில் சந்தீப் ராத்தோர் அப்படிங்கிறவர் வந்து டிஜிபியாக போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு செய்திகள் வருது. யாரை போடுறீங்களோ 3 பேர்த்தில் ஒரு ஆளை போடுங்க, சீனியர். இப்போ இருக்கிற டிஜிபி நல்ல மனுஷன், அவரை ஏன் இந்த கான்ட்ரவர்சியில் இழுக்கிறீங்க? அவருக்கு எப்போ இது வருதோ அப்போ அவர் டிஜிபி ஆவார். அதனால் கூடிய சீக்கிரம் தமிழ்நாட்டில் தகுதியின் அடிப்படையில் டிஜிபி ஒருவர் நியமிக்கப்பட இருக்கிறார். இது நல்ல செய்தி. கீழே இருக்கும் அதிகாரிகள் தங்கள் சுயநலத்துக்காக stalin ஐ வந்து ஏமாற்றி இந்த பிரச்சனையை பண்ணியிருக்காங்க. நீதிமன்றம் போனதன் மூலம் இந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு கிடைத்திருக்கிறது.